காரியம் ஒன்றும் வாய்க்கலையோ, கவலைகள் உன்னை வாட்டியதோ. காரியம் ஒன்றும் வாய்க்கலையோ, கவலைகள் உன்னை வாட்டியதோ. வாழ்க்கையின் எல்லையில் வந்திட்டயோ, பயங்களும் உன்னை சூழ்ந்திட்டதோ. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். பலியை அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று அறிந்தீர்களானால் குற்றமில்லாதவர்களை நீங்கள் குற்றப்படுத்த மாட்டீர்கள். பாவத்தின் காரணம் மனிதன் ஆண்டவருடைய இருதயத்தை ஒருபோதும் புரிந்து கொள்ள முடிகிறதில்லை. நான் பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று பரிசுத்த வேதாகமத்தில் ஆண்டவர் கூறுகிறார். அதாவது ஆண்டவர் கலாச்சாரம், சம்பிரதாயம் மற்றும் நன்கொடைகளை பார்க்கிலும் இரக்கத்திற்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுக்கிறார். இன்னொரு அர்த்தத்தில் சொல்ல போனால் ஆண்டவர் புறம்பான சுத்தத்தை பார்க்கிலும் மனதின் சுத்தத்திற்கு அதிக கவனம் செலுத்துகிறார். பாவத்தின் காரணம் மனிதன் இரக்கம், கிருபை, தாழ்மை, கருணை, பொறுமை, சாந்தம், அன்பு இப்படிப்பட்டதான சுபாவங்களிலிருந்து தூரமாய் இருக்கிறான். மேலும் தன்னுடைய பாவ சுபாவத்தின் காரணம் ஆண்டவரை கோபமூட்டுகிறவனாயிருக்கிறான், அவருடைய தண்டனைக்கு பாத்திரவானாய் இருக்கிறான். இது நிமித்தமாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் மனித அவதாரத்தில் வந்து மனுக்குலத்தின் ரட்சிப்பின் நிமித்தம் சிலுவையில் தம்மையே பலியாக ஒப்புக் கொடுத்தார். அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தங்கள் வாழ்க்கையில் கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் ரட்சிப்படைகிறார்கள். மேலும் தெய்வீக சுபாவத்தை பிரதிபலிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.